இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
நீங்க மீட்பை பெற்றும் துக்கத்தோடு வாழறீங்கன்னா ஒன்று துக்கத்தோடு பாவியாவே இருப்பீங்க, இல்லைன்னா பரிசுத்தவான சோகத்தோடு இருப்பீங்க. அதுக்கு காரணம் பொதுவாக ஞானம் இல்லாதது தான். நான் ஜாய்ஸ் மேயர். நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். சில வாரங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் நான் மோசமான மனநிலையில் இருக்க போறேன்னு தேவன் என்கிட்ட சொன்னாரு. எத்தனை பேருக்கு நீங்க மோசமான மனநிலைக்குள்ள போக போறீங்கன்னு முன்னாடியே தெரியும்? நீங்க கொஞ்ச நேரத்தில் மோசமான மனநிலைக்கு போக போறீங்கன்னு தெரிஞ்சா உடனே அதுக்கு ஏதாவது செய்யணும். ஒரு வாரம் முழுக்க மோசமான மனநிலையிலிருந்து அப்புறம் சரி செய்யலான்னு காத்திருக்கக்கூடாது. 1 பேதுரு 5:8-9 விரிவாக்கம் சொல்லுது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக இருங்க, விழித்திருங்க. ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். உலகத்தில் இருக்கிற உங்கள் சகோதரரிடத்துல அப்படிப்பட்ட பாடுகள் நிறைவேறி வருகிறது என்று அறிந்திருக்கிறீர்களே. எல்லாருமே பிரச்சனைகளை கடந்து போறவங்க தான். ஆனால் அதுக்கு நாம மட்டும் பாவமாக உட்காந்து நமக்காக வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மாறாக வேதம் போதிக்கிறது செய்ய தொடங்கணும். தேவனுக்கு கீழ்ப்படிந்து பிசாசானவனை எதிர்த்து நிற்கணும். அப்போ அவன் ஓடி போவான். நமக்கு பிசாசை எதிர்க்கிற அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை நாம தான் செயல்படுத்தணும். அது தானாகவே நடக்காது. அதே நேரத்தில் தேவன் எனக்கு என் மனநிலையை பற்றி சொல்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நாட்களை மோசமான நாட்களாகவும் அனுபவிக்கலாம். ஆனால் நிச்சயமாக நல்ல நாளாக பிரயோஜனப்படுத்தணும்னு முடிவு செஞ்சால் அப்படியும் பயன்படுத்த முடியும். பிரச்சனைகள் வர்றது இயல்பு. ஆனால் கஷ்டத்திலேயே இருக்கீங்கன்னா அது உங்கள் விருப்பம். பிரச்சனைகள் வரும்போது நாம் எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறதுலேருந்து மட்டுமே நம்மோட ஆவிக்குரிய முதிர்ச்சியை தெரிஞ்சுக்க முடியும். ஒன்று கேட்குறேன், யாரெல்லாம் ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைய விரும்புறீங்க? யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவின் சாயலாக மாற்றப்பட விரும்புறீங்க? இது நம்முடைய குறிக்கோளாக இருக்கணும். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் நமக்கு தேவன் எதை வேணாலும் கொடுத்து நம்மளை சுகமாக வாழ வைக்கிறாருங்கிறதுக்காக மட்டும் இங்கே இல்லை. நாம் அவரை சேவிக்க தான் இங்கே இருக்கோம். தினமும் தேவனை நோக்கி இன்னைக்கு உமக்காக நான் என்ன செய்யணும் ஆண்டவரேன்னு கேட்க உங்களை உற்சாகப்படுத்த நான் இப்போ விரும்புகிறேன். என்னை சந்தோஷப்படுத்த நீர் என்ன செய்ய விரும்புகிறீங்கன்னு கேட்கறதுக்கு பதிலாக உமக்கு இன்னைக்கு நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்கணும். நாம் சுமக்க வேண்டிய சிலுவை, தன் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். மார்க் 8. இது அவ்வளோ சுலபம் இல்லை. அது தன்னலமில்லா வாழ்க்கை வாழறது. அதாவது எப்போவுமே நம்மளை பற்றி மட்டுமே சிந்திக்காமல் நம்ம தேவனுக்காக பயன்பட செய்ய முன்வரணுங்கிறது தான் அந்த சிலுவை. நாம் நினைப்போம் நமக்கு தேவையானதை பெற்றுக்கொள்றதுனால சந்தோஷம் கிடைக்கும்னு. ஆனால் உண்மையிலேயே அது கிடையாது, கிடைக்காது. பெற்றுக்கொள்வதால மகிழ்ச்சி எப்பவும் உண்டாகாது. மாறா கொடுக்கறது தான் மகிழ்ச்சியை உண்டாக்கும்.
பெறுவது உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை தரலாம். அதை கொண்டாட நமக்கு மறுபடியும் வேற ஏதாவது செய்யணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் தொடர்ச்சியாக தேவைப்படும். பொருட்களால் எப்பவுமே நம்மளை எல்லா காலத்துக்கும் மகிழ்ச்சியாக வச்சிருக்க முடியாது. உண்மை என்னன்னா, வேதம் சொல்றது போல மக்கள் ஏமாற்றப்படும் வழிகளில் ஒன்று செல்வம், ஐஸ்வர்யம், இப்படி பல விஷயங்கள். எனக்கு பெருசாக வீடு இருந்தா, எனக்கு அதிகமாக பணம் இருந்தா, எனக்கு இது கிடைச்சா, எனக்கு அது கிடைச்சான்னு யோசிக்கிறதுனால எதுவுமே நிலையாக மகிழ்ச்சியை கொடுக்க முடியாது. உங்களை சந்தோஷமா வச்சிருக்கிற திறன் எதுக்கும் இல்லைன்னு என்னால் சொல்ல முடியும். அதனால நமக்கு அழகான விஷயங்கள் தேவையில்லைன்றது இல்லை. ஆனால் தேவனுக்கு நம்முடைய முன்னுரிமையாக இருக்கிறது தான் விருப்பம். அவர்கிட்ட நம்மளை கொடுத்துட்டா நம்முடைய மற்ற தேவைகளை அவர் சந்திப்பாருன்னு வேதம் நமக்கு தெளிவாக வாக்கு கொடுத்துருக்கு. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள செய்வார். தேவைகளை நீங்களாக பெற முயற்சிக்கிறதை விட இது மேல். ஆமென். அதனால தனிமையில் என்னை பற்றி வருத்தப்பட ஆரம்பிக்கும் போது என்ன செய்யணுங்கிறத அப்போ தான் நான் உணர்ந்தேன். ஆக என்ன செய்யணும்? எல்லாவற்றிலையும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள்னு வேதம் நமக்கு சொல்லுது. உங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதம்னு நீங்கள் நினைக்கிற எல்லாவற்றிலும் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செய்ய தொடங்குங்கள். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு என்ன வகையான பிரச்சனை இருந்தாலும் அதுக்கான ஆசீர்வாதங்கள் அதை காட்டிலும் அதிகமாக கிடைக்கும். கவனிங்க, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதங்கள் உங்கள் பிரச்சனைகளை விட அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்கு நம்ம என்ன செய்கிறோம்? அதுதான் சாத்தானின் நோக்கம். அவன் நம்ம பிரச்சனையில கவனம் செலுத்த வச்சு ஆசீர்வாதங்களை மறக்க வைக்கவே எப்பவும் விரும்புவான். வேதம் சொல்லுது, நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற அனைத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி ஓடக்கடவோம். ஆக நம்ம எப்பவுமே நம்ம பிரச்சனைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை. அதை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்துட்டு அவைகளுக்காக ஜெபிச்சா மட்டும் போதும். உங்க கவலைகள் எல்லாம் அவர் மேலே வச்சுட்டு முன்னேறி மற்ற ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருங்க. இதை கவனிங்க. எனக்கு உங்களை தனிப்பட்ட முறையில் தெரியாது. உங்களுக்கு போதிக்கிறதுனாலையும் சில மாநாடுகளில் உங்களை சந்திச்சதுலேருந்து கொண்டிருக்கிற ஐக்கியத்தினால தான் உங்களை எனக்கு தெரியும். ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, அதனால யோசிக்கிறேன், உங்களை எத்தனை பேர் உண்மையிலேயே மற்றவங்களோட வாழ்க்கையை சிறப்பாக்கணுங்கிறதுக்காக உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சுருக்கீங்க? இல்லைன்னா நீங்கள் எனக்காக என்ன செய்வீங்கன்னு கேட்குற நபர்களை நம்ம பார்க்குறோமா? இப்போ நடக்கிற கல்யாணங்களில் என்ன நடக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? 50% கிறிஸ்தவர்கள் இப்போ விவாகரத்தில் தான் இருக்காங்க. உலகத்தார் மட்டும் இல்லை, கிறிஸ்தவர்களும் தான். ஒன்று தெரியுமா, நான் இதை சொல்லும்போது என்னை கல்லறியாதுங்க, ஆனால் விவாகரத்துக்கு ஒரே ஒரு சரியான காரணத்தை மட்டும்தான் வேதம் நமக்கு தந்திருக்கு. நிச்சயமாக தேவன் யாரையும் துஷ்பிரயோகம் செய்யப்படுறதை பார்க்க விரும்ப மாட்டார்.
அல்லது சில சமயங்களில் தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நீங்கள் அவங்களோட வாழறது கஷ்டமாக இருக்குன்றதுக்காக விவாகரத்து செய்ய முடியாது. நம்முடைய இணக்கமின்மை, எனக்கு அது பிடிக்கும். யார் இணக்கமானவங்க? ஒருத்தர் ஒருத்தர் தழுவி சரி செஞ்சுக்க தயாரா இல்லைன்னா இணக்கமாக ரெண்டு பேரும் ஒத்து போக முடியாது. ஆனால் என்ன செய்யறது, நம்மளை அநேகர் திருமணம் செய்யும் போது சந்தோஷமா வச்சுக்குவாங்கன்ற எண்ணத்தோடு தான் திருமணம் செஞ்சுக்கிறோன்னு நான் நினைக்கிறேன். அது நடக்காதப்போ அவங்க கிட்ட கோவப்படுறோம். அந்த கோவத்தோட முடிவில் தான் அவங்கள மாத்துறதுக்கு நாம முயற்சிக்கிறோம். திருமணம் செய்யும் போது அந்த முதல் நாள் முதல், தேவனே நீர் எனக்கு கொடுத்த இந்த கணவரை மகிழ்ச்சியா வச்சுக்க நான் என்ன செய்யணும்னு கேட்டு மற்றவங்களை சந்தோஷப்படுத்துறதுல நாம கவனத்தை செலுத்துறோம். அப்படி சந்தோஷப்படுத்த கவனம் செலுத்தினா என்ன நடக்கும்? என்ன நடக்கும் தெரியுமா? அதுக்கப்புறம் தேவன் உங்களை சந்தோஷத்துல வைப்பாரு. தேவன் சொல்றதுக்கு நாம கீழ்ப்படிஞ்சா அவர் நம்முடைய இருதயத்தின் விருப்பங்களை நிச்சயமா நிறைவேற்றுவாரு. ஆகவே நான் இன்னைக்கு இதை சொல்றேன், இதை சொல்றேன், இதை சொல்றேன். நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. ரோமர் 12:21. உங்களுக்கு சொல்றேன், என் வாழ்க்கையில எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய குழப்பம் இருந்தது. 1976 தேவன் என்னை தொட்டப்போ நான் 9 வயசுல மறுபடியும் பிறந்தேன். ஆனா எப்படி மறுபடியும் பிறந்தோங்கிறது முக்கியம் இல்லை. உங்களுக்கு எதுவுமே தெரியாம வார்த்தையை அறிந்தும் வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தாம இருந்தா எதுவும் மாறாது. நீங்க மீட்பை பெற்றும் துக்கத்தோடு வாழ்றீங்கன்னா ஒன்று துக்கத்தோடு பாவியாவே இருப்பீங்க, இல்லைன்னா பரிசுத்தவான சோகத்தோடு இருப்பீங்க. பொதுவாக ஞானம் இல்லாதது தான் அதுக்கு காரணம். நான் எந்த ஒரு குறிப்பிட்ட மத பிரிவையும் குறை சொல்றதுக்கு இங்கே விரும்பலை. ஆனால் பல கிறிஸ்தவ சபைகள் மக்களுக்கு நல்ல நிறைய உறுதிப்படுத்தப்பட்ட சரியான கோட்பாட்டை தான் போதிக்கிறாங்க. ஆனால் அவங்க கிறிஸ்துவுக்குள்ள யாருங்கிறத பற்றி எதுவும் போதிக்கிறது இல்லை. நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ள யாரு, அவரு உங்களுக்காக என்ன செஞ்சாரு, உங்களுக்கு அவர் என்ன சொந்தம், இயேசு விலைக்கிரயம் செலுத்தி எதை வாங்கி தந்திருக்காரு, நீங்க அவரோட இணை வாரிசா இருக்கீங்கன்றத முதலாவது தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அவர் வாழ விரும்புகிற வாழ்க்கையை நீங்க வாழ தொடங்கணும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்கிறார் இயேசு. ஒவ்வொரு நாளும் விழிக்கிறது சுவாசிக்க மட்டும் இல்லை, வாழ்க்கையை உண்மையிலேயே அனுபவிக்கவும் தான். நீங்க நினைக்கலாம், ஆமா இந்த பிரச்சனையிலேருந்து நான் விடுபட்டா என் வாழ்க்கையை நான் அனுபவிக்கலாமேன்னு. ஆஹா, இல்ல, அப்படி இல்ல. பிரச்சனைகளின் நடுவில் உங்க வாழ்க்கையை எப்படி அனுபவிக்கணுங்கிறது தான் நீங்க கத்துக்கணும்.
இதை மறுபடியும் சொல்றேன், நீங்க ஆவிக்குரிய பிரகாரமா வளர விரும்பினா அது ரொம்பவும் அருமை. ஏன்னா ஆவிக்குரிய பிரகாரமா வளரும்போது இப்போ உங்களை தொந்தரவு செஞ்சு மகிழ்ச்சி கெடுக்கிற எந்த விஷயமும் அதுல உங்களை பாதிக்காது. அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாருங்கிறத அறிகிற அளவுக்கு நீங்க தேவன் மேல நம்பிக்கை வைங்க. கடைசியில எல்லா விஷயமும் சரியாயிடும். அதனால 3 மாச கணக்கில் நேரத்தை வீணடிச்சு கவலைப்படுறதுக்கு மாறா அவர் எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்னு விசுவாசிங்க. அதோடு நீங்க மற்றவங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்க உங்களை தயார்படுத்திக்கோங்க. மற்றவங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கிறதுல உங்களை ஆயத்தப்படுத்துங்க. ஆமா, எனக்கு அப்படி எதுவுமே தோணலை, எனக்கு என் சொந்த பிரச்சனையே அதிகமாக இருக்குன்னு நீங்கள் சொல்லலாம். ஒருத்தரோட மகனுக்கு புற்றுநோய். அந்த சகோதரன் ஊழியத்தில் இருக்கிறவர் தான். அவர் தன்னோட மகன் குணமடைய ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாருன்றது எனக்கு நல்லாவே ஞாபகம் இருக்குது. ஆனாலும் அந்த பையன் இறந்துட்டான்னு தெரிய வந்ததும் அவர் தேவனை பார்த்து இப்படி கேட்டார், என் மகன் மரிக்கும் போது எங்கே இருந்தீர் அப்படின்னு. அதுக்கு தேவன் சொன்னார், என் மகன் சாகும்போது எங்கே இருந்தேனோ அதே இடத்தில் தான். ஆமேன். நாம நமக்காக வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு நல்ல வாழ்க்கைக்கு நேர்மறையான மனப்பான்மை தான் முக்கிய திறவுகோல். இன்னைக்கு நாம சில மனப்பான்மை சரி செய்யறதை பத்தி பேசலாம். இப்போ முதல்ல நான் பேச விரும்புறது நேர்மறையான மனப்பான்மை. மகிழ்ச்சியான விளையாட்டை எப்படி விளையாடுறதுன்னு கற்றுக்குவோம். மகிழ்ச்சி விளையாட்டை எப்படி விளையாடுறதுன்னு பாலியானவ போலவே நீங்களும் கற்றுக்கோங்க. எதையாவது நீங்கள் கண்டுபிடிங்க. சாத்தானை பைத்தியமாக்கி எல்லாத்துலேயும் நல்லதை கண்டுபிடிச்சி பின்பற்றுங்க. இன்னைக்கு காலையில் இங்கே வர்றப்போ வாடகைக்கு நான் எடுத்த வண்டி 4 தடவை வழியிலேயே நின்று போயிடுச்சு. அதுக்கப்புறம்தான் நான் நினச்சேன், ஆலயத்துக்கு நான் நடக்க விருப்பம் இல்லை, தயவு செஞ்சு என்னை யாராவது கூட்டிகிட்டு போய் விட்டுருவாங்கன்னு. ஆக தேவனுக்கு நன்றி, நாங்கள் இங்கே வந்துட்டோம். இப்போ காரை மாற்றியாச்சு. ஆனால் காரில் எங்களுக்கு சிக்கல் இருந்ததுக்கு பதிலாக நாங்கள் இங்கே வந்து சேர்ந்ததில் சந்தோஷப்படுறேன். இப்போது அந்த பிரச்சனையை சரி செஞ்சிட்டாங்க. உங்களுக்கு அல்ட்ராசவுண்ட், எம்ஆர்ஐ, எக்ஸ்ரேன்னு சரீர பிரச்சனைகளுக்கு சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரலாம். அதனால் அதுக்கு செலவு செய்ய வேண்டிய அளவுக்கு உங்களுக்கு உதவி செய்ய உங்களுக்கு நல்ல காப்பீட்டை வழங்குற இடத்துல நீங்கள் பணிபுரியறதுக்கு தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் அது இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் எங்கள் ஊழியத்தில் நாங்கள் இன்னும் எங்கள் ஊழியர்களுக்கு முழு காப்பீட்டு பலன்களை கொடுத்துக்கிட்டு தான் வர்றோம். நான் யார்கிட்டயாவது வேலை செஞ்சால் எப்படி நடத்தப்படணும்னு விரும்புவேனோ அப்படி இந்த ஊழியத்தில் வேலை செய்கிற எல்லாருக்கும் சிகிச்சை கிடைக்கணும்னு நான் விரும்புகிறேன். இதனால தான் 20, 25, 30 வருஷங்களாக எங்களோட வேலை பார்த்துட்டு இருக்கிற பல சகோதர சகோதரிகள் இன்னமும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. நானும் அப்படிப்பட்டவங்களை ஒருத்தின்னு சொல்லலாம். என்னால் முடியாது, நான் எதிர்மறையாக இருக்க முனைகிறவன்னு நீங்கள் இப்போ சொல்லலாம். நேற்று நான் பிரசங்கம் முடிக்கிறப்போ உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் கட்டுப்படுத்த விரும்புவோம், ஆனால் ஒருத்தர் விரும்புறதால மட்டும் அது நடக்காதுன்னு சொன்னேன்.
நீங்க எதிர்மறையா இருக்கக்கூடாது. உங்க இயல்பான போக்கு அப்படி இருக்கலாம். நீங்க நேர்மறையான அணுகுமுறையை கொண்டு இருக்கணும். அது உங்களை எப்படி சரியான முறையில பாதிக்குங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். நான் இப்ப சொன்னதை கேட்டு நீங்க வீட்டுக்கு போய் அதை நடைமுறைப்படுத்த ஆரம்பிச்சீங்கன்னா நீங்க இங்க வந்ததுக்கு கண்டிப்பா நிச்சயமா பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். நீங்க எதிர்மறையா இருந்து சந்தோஷமா உங்க வாழ்க்கையை அனுபவிக்க முடியாது. மனநிலையை எப்பவுமே நம்முடைய சிந்தனைகள் பாதிக்கும். உங்க மனநிலைங்கிறது வாழ்க்கையை நோக்கி நீங்க எடுக்கிற நிலைப்பாடு மட்டுமே தான். நான் வாழ்க்கையை எப்படி பார்க்க போறேன், எனக்கு நடக்கிற விஷயங்களை நான் எப்படி இப்போ பார்க்கறேன். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பிரச்சனைகள் நீங்கி நான் மகிழ்ச்சியா இருக்கணுங்கிறதுக்காக பல வருஷங்கள் ஜெபிச்சிருக்கேன். பெரும்பாலோர் போல இந்த பிரச்சனை நீங்கி நான் சந்தோஷமா இருக்கணும். நான் அப்படி நினைச்சு சில வருஷங்களை வீணடிச்சிட்டேன். ஆனா கடைசியில புரிஞ்சுக்கிட்டேன், தேவன் என் பிரச்சனையை மாற்ற மாட்டாருன்னு. மாறுறதுக்கு ஏதாவது இருந்தா உலகம் மோசமாகி வருதுன்னு தோணினாலும் அது ஒரு பிரச்சனையாக இருக்காது. மாறா நாம நம்ம மாத்திக்கணும்னு அவர் விரும்புறாரு. அப்பா, நல்ல வேளை ஒருத்தர் அதை ஏத்துக்கிட்டாரு. இங்க இருக்கிறவங்களை யாராவது இதை யோசிக்க முடியுமா? இது சாத்தியமா? இது ஓரளவுக்கு சாத்தியமா? வேற வழி இல்லை. ஆனா நீங்க தான் எல்லாத்துக்கும் பிரச்சனை. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேவ் பிரச்சனையில் இருக்கிறது எனக்கு தெரிஞ்சதால நான் டேவோட பிரச்சனை மாறதுக்காக ஜெபம் செஞ்சேன். அதாவது அதில் தீவிரமாக இருந்தேன். இது 40 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. ஆனால் நானும், ஆண்டவரே தயவு செஞ்சு டேவை மாற்றுங்க, என்னால் இதை தாங்க முடியாது, தயவு செஞ்சு டேவை மாற்றுங்கன்னு வேண்டிக்கிட்டேன். ஆனால் ஆண்டவர் சொன்னார், அதுக்கு டேவ் பிரச்சனை இல்லை, நீ தான் பிரச்சனை. அப்படித்தானே? ஆனாலும் அவ்வளோ சந்தோஷம் வேணாம். நீங்கள் ஆசைப்பட்டா இன்னொரு டேவ் கதையை சொல்கிறேன். நம்முடைய எண்ணங்கள், மனமே போர்க்களம். சாத்தான் பொய்யன். அவன் நம்முடைய மனசுல மோசமான எண்ணங்களை விதைக்கிறவன். நாம் அவைகளை நம்முடையதா எடுத்துக்கோன்னு நம்புறான். அவைகளை தொடர்ந்து ஆழமா தியானித்து பிறகு அவைகளை பத்தியே பேச தொடங்குவோம். ஆனா நாம தேவனுடைய வார்த்தையை தெரிஞ்சுக்கிட்டா, உங்களுக்கு ஒன்று சொல்றேன், அது வேலை செய்ய தொடங்கும். கண்டிப்பா சொல்றேன், அது வேலை செய்ய தொடங்கும். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சுலபமா உங்க மனசுக்கு அது மாற்றத்தை கொண்டு வராது. எனக்கு வார்த்தையை பத்தி நிறைய தெரியும். நான் 45 வருஷங்களா வார்த்தையை படிச்சுக்கிட்டு வர்றேன். 45 வருஷங்களாவா? சந்தோஷமா இருக்கா? இதை விட சிறந்ததை செய்ய வேற எதுவுமே இல்லை. நீங்க குழப்பத்தில் இருக்கலாம், அல்லது ஒவ்வொரு நாளும் வார்த்தையை பத்தி ஏதாவது கத்துக்க உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலிருந்து கொஞ்ச நேரத்தை மட்டும் செலவழிச்சு நீங்க முன்னேற தொடங்கலாம்.
கம்ப்யூட்டர்ல ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் விளையாடுறதுக்கும் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தொலைக்காட்சியை பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நேரம் இருந்தா தேவனோடு செலவிடவும் வார்த்தையில இருக்கவும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் தானே? தேவனோட நேரத்தை செலவிடுறதை விட மதிப்பு மிக்கது வேற எதுவுமே இருக்காது. நீங்க ஒண்ணுமே செய்யலைனாலும் கவலை இல்லை, ஆனா அவர்கிட்ட உட்காந்து அழுங்க, தேவனோட நேரத்தை செலவிடுங்க. தேவனோட நேரத்தை செலவிடும் போது நீங்க என்ன செய்யறீங்கன்றது அவ்வளவு முக்கியமே இல்லை. நீங்க செலவழிக்கிற நேரத்தை அவருக்கு கொடுக்கறது தான் முக்கியம். அவர் இல்லாம நீங்க எதையுமே செய்ய முடியாதுங்கிறத அவருக்கு தெரியப்படுத்துறது தான் முக்கியம். ஏன்னா சாத்தான் ஒரு பொய்யன். ஆனா அவன் பொய்களை நாம நம்பினா நாம தான் ஏமாந்துருவோம். எத்தனை பேர் தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் அபத்தமான விஷயங்களை நம்பியே வாழறாங்கன்றது ஆச்சரியமா இருக்கு. நீங்க இன்னைக்கு இப்ப எத்தனை பொய்களை நம்புனீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நான் கூட இன்னும் ஏதாவது பொய்களை நம்பிட்டு தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு இன்னும் சில 2 இடங்களில் வெளிச்சம் தேவை. வேதாகமத்தில் எபேசியர் 4 சொல்றது என்னன்னா, நம்ம மனசும் மனோபாவமும் தினமும் புதுப்பிக்கப்படணும் அப்படிங்கிறது தான். இது ஒரு தடவை மட்டும் செய்யற வேலைன்னு சொல்ல முடியாது. இது வாழ்க்கை முழுக்க தொடர்ச்சியாக செய்ய வேண்டிய விஷயம். அதாவது இதை நாம ஒரு முறை மட்டும் செஞ்சுட்டு இனி அதை செய்ய வேண்டியதில்லைங்கிறது இல்லை. தீய எண்ணங்களை எதிர்க்க உங்க வாழ்நாள் முழுவதும் சாத்தானை எதிர்த்து நிற்க தான் வேணும். ஆமென். ரோமர் 12:2, நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் இருந்து, ஆண்டவர் சொல்றாரு, நீங்க உலகத்துல இருக்கீங்க, ஆனா உலகத்திலேருந்து வேறு பிரிக்கப்பட்டவங்களா இருங்க, உலகத்தார் போல இருக்கக்கூடாது. இதனால நாம எல்லாரையும் விட விசேஷமானவங்க போலவோ அல்லது அவிசுவாசிகளோட எந்த தொடர்பும் இல்லாத போலவோ நடந்துக்கிறதுல அர்த்தம் இல்லை. ஆனா உலகத்தின் வழிகளை நாம ஏத்துக்க கூடாது. ஆமென். நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் கொடுக்குறேன். இதை சொல்லும் போதெல்லாம் யாராவது கோவப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு கல்யாணம் செஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே ஒன்றா வாழறது இயல்பானதுன்னு ஜனங்க நினைக்கிறாங்க. சரி, இதை ஒரு முறை முயற்சி பண்ணலாம், சரிப்பட்டு வருமாங்கிறது போல. ஆனால் அது எந்த வகையிலையும் அர்ப்பணிப்புள்ளதா இருக்காது. வேதவசனப்படி போதிக்கல. எல்லாருமே இதை செய்கிறாங்க. யார் அதை செய்கிறாங்கன்றது எனக்கு கவலை இல்லை. நாம அதை செய்யக்கூடாது. அது தேவன் விரும்புகிற வாழ்க்கை முறையும் இல்லை. உங்களை புண்படுத்த விரும்பல. இப்ப இங்க அந்த மாதிரியான சூழ்நிலையில வாழற மக்கள் இருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன், யாரும் உங்களுக்கான முழு பொறுப்பை எடுத்துக்க உண்மையா தயாரா இல்லைன்னா உங்களுக்கு அதை விட மேலான தகுதி உள்ளவங்க கிடைப்பாங்க.
நீங்க அவங்கள காட்டிலும் சிறந்தவங்க. தேவனோட திட்டமும் உங்களுக்காக அதை விட சிறப்பா இருக்கும். ஆமென். டேவும் நானும் 57 ஆண்டுகளாக திருமண வாழ்க்கையில இருக்கோம். ஆகவே எங்களுக்கு 4 பிள்ளைகள், 12 பேர குழந்தைங்க, 6 கொள்ளு பேர குழந்தைங்க இருக்காங்க. சில சமயங்களில் காசோலைகளை எழுதுறது மட்டுமே என் வாழ்க்கையா இருக்கிறது போல எனக்கு தோணும். பர்த்டே, கிறிஸ்மஸ்னு. கிறிஸ்மஸில் எனக்கு எழுத்தாளரோட பிடிப்பு கிடைக்கும். ஆனால் எனக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை தரக்கூடிய விதத்தில் சிந்திக்க கற்றுக் கொடுத்ததுக்கு நான் தேவனுக்கு ரொம்பவும் நன்றி சொல்கிறேன். நன்றி ஆண்டவரே. நீங்கள் வார்த்தையை பற்றி எவ்வளவு அதிகமாக கற்றுக்கிறீங்களோ அவ்வளோ விரைவாக தவறான எண்ணங்களை புரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் இதை கற்றுக்கிறதுக்கு முன்னாடி தேவையில்லாத குப்பைகளை சிந்திக்க சரியான எண்ணங்களை உணராம நாள் முழுவதையும் வீணடிக்கிறீங்க. முதல்ல என் சிந்தனைகளை மாற்ற முடியுமான்னு தெரியாமல் இருந்தேன். நான் நினைக்கிறத கட்டுப்படுத்த முடியாதுன்னு எனக்கு தோணுச்சு. ஆமாம், அப்படித்தான் எனக்கு தோணுச்சு. ஆனால் கவனிங்க, வேதம் என்ன சொல்லுதுன்னா, தவறான கற்பனைகளை உங்களால் தூக்கி எறிஞ்சிட முடியும்னு. அதனால தேவனுடைய வார்த்தையோடு ஒத்துப்போகும் ஒன்றை நீங்கள் சிந்திக்க முடியும். அதை எப்படி செய்யணும்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். காலையில் கொஞ்சமாக காஃபி குடிச்சிட்டு அப்படியே மெதுவாக கண் விழிக்க ஆரம்பிக்கும் போது திடீர்னு உங்கள் மனசுக்குள்ளேருந்து நேற்று நீங்கள் ஏதாவது தப்பு செஞ்சுருப்பீங்க, அப்படியே இந்த தப்பையும் செஞ்சிருப்பீங்கன்ற எண்ணம் வர ஆரம்பிக்கும். நேற்று பண்ணது எல்லாமே ஞாபகத்துக்கு வரும். யாருக்காவது இது புரியுதா? நேற்று இந்த தப்பை பண்ணமே, பிளா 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 பிளா. ஆனால் அதுவே வேத வசனங்களை அறிஞ்சிருந்தா என்ன செய்வீங்க தெரியுமா? நம்முடைய தப்பிதங்களை எல்லாம் மன்னிக்கிற தேவனுக்கு நன்றி சொல்வீங்க. ஆண்டவரே, தயவாய் நேற்று என்னை மன்னித்ததற்கு நன்றி. இன்று ஒரு புதிய நாளை தந்திருக்கிறீர். உம்முடைய கிருபை காலைதோறும் புதிதாக இருக்கிறது. பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி இலக்கை நோக்கி தொடர விரும்புகிறேன். இப்போ நீங்க உங்க வாயை திறந்து தேவனுடைய வார்த்தையை பேச ஆரம்பிச்ச அந்த நிமிஷத்திலேயே உங்க மனம் அமைதி ஆயிடும். ஏன்னா நீங்க எந்த ஒரு கெட்ட விஷயத்தையும் நினைச்சு ஒரே நேரத்துல நல்ல விஷயத்தையும் சொல்ல முடியாது. நீங்க ஒரு கெட்ட விஷயத்தை நினைச்சு ஒரே நேரத்துல நல்ல விஷயத்தை பேச முடியாது. ஆக நீங்க பிசாசுக்கு எதிராக பேச கத்துக்கணும். அவன் உங்ககிட்ட நிறைய பேசுவான். அப்ப நீங்க அவனுக்கு திருப்பி பதிலடி கொடுக்கணும். ஆமா, வீட்டுக்குள்ள சத்தமா பேசுறது எனக்கு முட்டாள்தனமா தோணுதுன்னு சொல்லலாம். நாமெல்லாம் ஏற்கனவே நமக்கு நம்ம பேசிட்டு தானே இருக்கோம். அதனால அர்த்தமுள்ள ஒன்றையும் அப்படியே சத்தமா பேசலாமே. ஆமென். நாம என்ன பண்றோம்னா, பொருள் கீழே விழுந்துட்டா முட்டாள், நான் ஒரு முட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஒரு பொன்னான விஷயத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா? எந்த நிலைமையிலையும் உங்களை பத்தி எந்த ஒரு கெட்ட வார்த்தைகளையும் உங்க வாயால பேசவே பேசாதீங்க.
இதை மறுபடியும் சொல்றேன், கேளுங்க. நீங்க அற்புதமானவங்க. நீங்க ஒரு முழுமையான அழகிய படைப்பு. நம்ம சரீரம் ஒரு நாள்ல செயல்பட இன்னும் சரியா எவ்வளவு விஷயங்கள் தேவையோ முழுக்கவே அது அதிசயமா இருக்கும். அதாவது தாவீது 139ஆம் சங்கீதத்துல சொல்றது போல, நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்படியால் உம்மை துதிப்பேன். அதாவது நாம் தான் அது. உங்களுக்கு நிறைய திறமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. தேவன் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மூளையில ஒரு சின்ன துளி கூட அதை நீங்க பயன்படுத்தவே தொடங்கல. உங்க வாழ்க்கையில உங்களால பெரிய காரியங்களை நிச்சயமா செய்ய முடியும். மத்தவங்க வாழ்க்கையிலையும் உங்களால மாற்றத்தை கொண்டு வந்து நீங்க மத்தவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க முடியும். முந்தைய நாள் நீங்க செஞ்ச தவறுகளை நல்லா சிந்திச்சு உங்க வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் சாத்தான் கெடுக்க அனுமதிக்காதீங்க. ரோமர் 12, நீங்க இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த விஷம் தெரியாமல் பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே புதிய லட்சியங்கள், புதிய மனப்பான்மை, மறுரூபமாகுங்கள். இன்னைக்கே நம்மோட மனநிலையை நாம மாத்திக்குவோம். இன்னைக்கே உங்களுடைய மனநிலையை நீங்க மாத்திக்கோங்க. ஆமென். கேளுங்க, இதனால தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று நீங்களாக பகுத்தறியத்தக்கதாக. இதை பகுத்தறிய தேவன் சொல்ற மாதிரி யோசிக்க கத்துக்கிறதால அது முடியும்.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.